சில படத்தில் சின்ன சின்ன விஷயம் மிஸ் ஆயிருக்கும். அதனாலே அந்த படம் பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லா ஓடி இருக்காது. அப்பேற்பட்ட ஒரு படம் தான் THANAL. இந்த படத்தில் அதர்வா ஹீரோவாக நடிச்சிருக்காரு. இந்த படத்தோட ஒன்லைன் என்ன அப்படின்னா, போலீஸுக்கு ஜாயின் பண்ணுறதுக்காக நம்ம ஹீரோ போறாரு. அந்த அப்பாயின்மெண்ட் ஆர்டரை இன்ஸ்பெக்டர் கொடுத்து கூடி ஜாயின் பண்ணலை. பட் அதுக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா அவர் வந்து போலீஸ் ரிலேட்டடாக ஒரு வேலையில் இறங்குறாரு. அதுக்கு பின்னாடி இருக்க ட்விஸ்ட் அண்ட் டர்ன்ஸு, ஒரு நாள் நைட்டு நடக்கிறது தான் கதையே. அதுக்கு பின்னாடி இருக்க ஃப்ளாஷ்பேக் அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு படம் தொடங்கினோடனே த்ரில்லாக போகும். அதுக்கப்புறம் ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் ஸ்லோவாக போகும். அதுக்கப்புறம் ரொம்ப த்ரில்லாக போகும். அதுக்கப்புறம் மறுபடியும் ஸ்லோவாக போகும். இப்படி அப் அண்ட் டவுன்ஸோடய இந்த படத்தை எடுத்துருந்துருக்காங்க. ஆக்சுவலாக இவங்க எடுத்த ஒன் லைன், அந்த கான்செப்ட் அது எல்லாமே நல்லா இருக்குது. பட் இதில் சின்ன சின்னதாக நிறைய மிஸ்டேக் இருக்குது. மிஸ்டேக் கூட இல்லை, அந்த ஸ்க்ரீன் பிளேயில் எல்லா படத்துலையும் சொல்லுவாங்கல்ல ஸ்க்ரீன் பிளே நல்லா இருக்குது நல்லா இருக்குன்னு. இதில் ஆக்சுவலாக அந்த ஸ்க்ரீன் பிளே இன்னும் பெட்டராக பண்ணியிருந்தா படம் சூப்பர் ஹிட்டே ஆயிருந்திருக்கும். படம் பார்த்து முடியும் போது போர் அடிக்காது, அது கண்டிப்பாக போர் அடிக்காது. பட் ஒரு நல்ல படம் பார்த்தோம் அந்த மாதிரியும் இருக்காது. இந்த படம் என்ன ஓடிடியில் இருக்குன்னு தெரிஞ்சுக்க ஓடிடின்னு ட்ரை பண்ணுங்கள். நான் ரிப்ளை பண்ணுறேன். ஆல்ரெடி பார்த்துருந்தீங்க அப்படின்னா இது உங்களுக்கு பிடிச்சதா இல்லையா அப்படிங்கிறதையும் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இதே மாதிரி மூவி பற்றியெல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம பேஜை மறக்காமல் ஃபாலோ பண்ணிக்கோங்க. Thank you.